வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. என்று ஆர்.சூடாமணி அவர்களின் பூமியினும் பெரிதுன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. சூடாமணியுடைய கதைகள் எல்லாமே பெரும் கருணையை பற்றி அதிகமாக பேசக்கூடிய கதை. அந்த மாதிரியான ஒரு கதை தான் இதுவும். கதையை சொல்லட்டுமா? வாசக்கதவை யாரோ தட்டுற மாதிரி இருந்தது. கேசவன் உட்காந்து எழுதிக்கிட்டே இருந்தான் அந்த கடிதத்தை. இந்த வாழ்க்கை தான் எவ்வளவு போலியாக போச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்ட போது அவன் எவ்வளோ சந்தோஷத்தோடு இருந்தான். ஆனால் நாளுக்கு நாள் 2 பேருக்கும் இடையில வித்தியாசம்தான் ஜாஸ்தியாச்சு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கவே முடியல. தெய்வ நம்பிக்கை இல்லைன்றது ஒரு பெரிய குத்தமாக என்ன? உலகத்தில் வேற நல்ல பண்புகளே இல்லையா? தான் மனைவி கிட்ட அவன் கொண்ட அன்புக்கும் பரிவுக்கும் அவ எந்த ஒரு மதிப்புமே கொடுக்கல. அவனை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ அவளுக்கு ஒரு குழப்பமும் தகாததை பார்த்துட்டது போல ஒரு பயமும் தான் அவள் கண்ணில் தெரிஞ்சுது. நீனும் நானும் 2 துருவத்தில் நிற்கிறோம். நாம் 2 பேரும் வேற வேற மொழி பேசுகிறதா எனக்கு தோணுது. என்னோட கருத்துக்களும் அனுபவத்தில் பிறந்தது தான். உலகத்தில் எங்கே பார்த்தாலும் பகையும் கொடுமையும் துன்பமும் கஷ்டமும் தான் என் கண்ணுக்கு தெரியுது. பயனற்ற வேதனை, நல்லவங்களுடைய தோல்வி, அநியாயத்தோட வெற்றி, இதையெல்லாம் பார்க்கும்போது கடவுள்கிட்ட நம்பிக்கை வைக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. என்னோட கொள்கையை நான் உன்கிட்ட வற்புறுத்தினேனா? நீ கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு உன்னை தடுத்தனா? உன்னோட பூஜையையும் துதி பாடல்களையும் நிறுத்த சொன்னனா? உலகத்தில் அன்பு, இரக்கம், நன்றி, தைரியம், பெருந்தன்மை, சகிப்புத்தன்மை, இவ்வளவு நல்ல குணங்கள் இருக்குது. பக்தி ஒன்று இல்லாதனால ஒருத்தன் நல்லவன் கிடையாதுன்னு எப்படி தீர்மானிக்க உனக்கு என்ன உரிமை இருக்குது? உன்னோட உதாசீனம் எனக்கு புரியலை. நம்ம நாளுக்கு நாள் ஒருத்தர்கிட்டருந்து ஒருத்தர் விலகிக்கிட்டே போகிறத நான் ஃபீல் பண்ணுறேன். எப்படியும் ஒன்று சேர்வோன்ற நம்பிக்கை எனக்கு இன்னி இல்லை. உன்னையும் என்னையும் பிரிக்கிற மாபெரும் வித்தியாசம், அதை சரி செய்கிறது முடியாத காரியமாக தான் எனக்கு தோணுது. இனி நாம் 2 பேரும் ஒன்றா இந்த வீட்டில் வாழ்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? பக்கத்துலேயே ரயில்வே லைன் போகுது. அங்கே ராத்திரியும் பகலுமா ரயில் ஓடுது. இன்றைக்கி ராத்திரி மெயில் வண்டியில் இந்த ஸ்டேஷனை விட்டு புறப்படும் போது நான் அதில் ஏறி இருப்பேன். உங்ககிட்ட இருந்து எங்காவது தொலைவுக்கு போயிடுறேன், என்னை மன்னிச்சிடு. கடிதத்தை எழுதி மேஜை மேலே அவள் கண்ணுக்கு தெரியும்படியாக வச்சப்ப கதவை யாரோ படபடன்னு பயங்கரமாக தட்டுற சத்தம் கேட்டுது. நந்தினி கடிதத்தை எழுதி முடிச்சா. ஆயாசத்தோட நாக்காளியில் சாஞ்சிக்கிட்டப்ப அவள் கண்ணு முன்னாடி ஒரு கணம் எல்லாமே இருண்டுக்கிட்டு வந்துச்சு. இந்த கஷ்டத்துக்கு இனிமே இடமே கிடையாது. வாழ்வோட கடைசி பக்கத்துக்கு வந்துட்டேன். இந்த கட்டத்தில் பயம் இல்லை, நிம்மதி வேணுன்ற ஒரே தாபந்தான் இருக்குது. 5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. அவன் நல்ல நிலைமையில தான் இருந்தான். வீடும் மாடும் சின்ன அளவில் வியாபாரியாக இருந்தான். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் அவங்கள்ட்ட குழப்பமும் வேற்றுமையும் மனஸ்தாபமும் தான் நிலவுச்சு. இப்போ இனி பொறுக்க முடியாதுன்ற நிலைமைக்கு வந்துட்டேன்.
பொறுக்க முடியாது. இத்தனை நாளும் முயற்சி செஞ்சு பார்த்தேன். ஆனால் உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. மணமான பொண்ணை முதல் தரம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் கோயிலுக்கு போகணுன்னு போது நீங்கள் சிரிச்சிங்களே, அன்னைக்கே என்னோடய வாழ்க்கை ஏதோ சிக்கலில் மாட்டிக்கிச்சின்னு உணர்ந்தேன். நான் பக்தியுள்ள குடும்பத்திலேருந்து வந்தவ. எங்கள் வீட்டில் எந்திரிக்கும் போதே சுப்பிரபாதத்தோடு தான் எந்திரிப்போம். பக்தியும் துதியும் எங்களுடைய அன்றாட இன்பங்கள். தெய்வம் எங்கள் வாழ்வையில் ஒரு முக்கியமான கட்டம். அது இல்லாத நிலையை என்னால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல. கடவுள் இல்லாத மனுஷனுக்கு தான் எத்தனை கடுமையான தனிமை. நீங்கள் அந்த தனிமையை உணரவே இல்லையா? எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், என்னால் உங்களை புரிஞ்சிக்கவே முடியல. நீங்கள் பேசுகிற மொழியே வேற மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்னை அடிக்கலை, கொடுமைப்படுத்தலை, அன்பான குரலை தவிர வேறு எதையும் காட்டலை. ஆனாலும் என் கண்ணுக்கு நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக தெரிகிறீங்க. எத்தனை அபிப்பிராய பேதங்களையும் நான் பொறுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் நம்மளை பிரிக்கிற இந்த வித்தியாசம் எதுனாலையும் சீர்படுத்த முடியும்னு எனக்கு தோணலை. இவ்வளோ நாள் காத்திருந்தேன் உங்களுடைய கருத்துக்கள் மாறுமோன்னு. இனி எனக்கு நம்பிக்கை இல்லை. நாம் இனிமேல் ஒன்றா வாழ்கிறதுல அர்த்தமும் இல்லை. நான் வேறு இடத்துக்கு போகிறதாவும் இல்லை. எனக்கு என்னுடைய கஷ்டம் தீர்றதுக்கு ஒரே வழி தான் எனக்கு புலப்படுது. நம்ம வீடு ரயில்வே பக்கத்தில் இருக்குது. ராத்திரியும் பகலும் ரயில் ஓடுற சத்தத்தை நம்ம எவ்வளவு முறை கேட்டிருக்கோம். இன்றைக்கி ராத்திரி மெயில் வண்டி இந்த பக்கம் வரும்போது அதுக்கு அடியில் என் வாழ்வை முடிச்சுக்கிறதா நிச்சயத்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் நான் மரணத்துக்கு பயப்படலை. ஏன்னா கடவுள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது உயிரோட கடைசி பயணத்தில் கூட துணை நிற்கும். அவள் கடிதத்தை எழுதி மேஜை மேலே அவன் கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டு இருக்கும்போது கதவை படபடபடன்னு யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. வெளியே பயங்கரமான இடியும் மின்னலும் புயலுமான ஒரே கலேபரமாக இருந்தது. அந்த சத்தத்தையெல்லாம் மீறித்தான் கதவை இடிக்கிற சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. இந்த ராத்திரியில் யார் கதவை இப்படி அடிப்பாங்க? அப்போ அம்மா அம்மானு புயல் காரணமாக மாடு கத்திக்கிட்டு இருந்தது. சாயங்காலம் மழை பெய்ய ஆரம்பிக்கும் போதே மாடை கொண்டு வந்து உள்ளே கட்டிட்டா. அது கூட இவ்வளவு பயங்கரமாக கத்தாதே, என்னவோ தெரியல, ஏன் இப்படி பயங்கரமாக கதவு தட்டுற சத்தம் கேட்குது? ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அந்நியமாக பார்த்துக்கிட்டாங்க. மூடி இருந்த கதவை நெருங்கி அவன் தள்ளி நின்றுக்கிட்டா அவன் கதவை திறந்தான். புயல் பேயாக உள்ளே வந்து அவங்கள அடிச்சது. அந்த அதிர்ச்சியை அவங்க சமாளிக்கிறதுக்குள்ளர இன்னொன்று உள்ளே வந்து விழுந்துச்சு. அவன் மேலே விழுந்து மோதி தரையில் சரிஞ்சுது. 15 வயசு சின்ன பையனுடைய உடல், வேஷ்டியும் சட்டையும் போட்டிருந்தான். மழையினால தெப்பெல்லாம் நனைஞ்சு போயிருந்தான். ஒரு சலனமும் அவன் உடம்புல கிடையாது. ரெண்டு பேரும் வேகமாக பக்கத்தில் போனாங்க. கேசவன் கை நாடியை பிடிச்சு பார்த்தான். மனசில் ஒரு சின்ன திருப்தி, லேசாக மூச்சு வந்துக்கிட்டு இருந்தது. இன்னும் அவன் உயிரோடு தான் இருக்கான்றது அறிகுறி இருந்தது.
கதவை வேகமாக எந்திரிச்சு சாத்துனா. அந்த புயலுக்கு இவன் பின்ன சாயிற மாதிரி அவனை பிடிச்சி தள்ளிச்சு. கஷ்டப்பட்டு கதவை சாத்திட்டு அந்த பையன் பக்கத்தில் வந்துட்டு வேகமாக நந்தினி கிட்ட, நந்தினி சீக்கிரம் போய் ஒரு டவல் கொண்டு வா. கேசவன் பையனோட உடைகளை எல்லாம் கலத்துனா. அவ துண்டோட விரைஞ்சு வந்தா. சமையலறைக்குள்ளே போய் ஸ்டவ்வை ஏற்றுனான். பையனோட உடலையும் தலையையும் அவன் ஒட்ட தொடச்சான். தன்னோட உடையில ஒரு ஜோடியை எடுத்துட்டு வந்து போட்டு விட்டான். நந்தினி அந்த பக்கம் பிடி. அவன் தலையை பிடிச்சிக்கிட்டான். அவள் காலை எடுத்துக்கிட்டா. ரெண்டு பேருமா தூக்கிட்டு வந்து கட்டில் மேலே படுக்க வச்சாங்க. பிளாஸ்டிக் பையை மெல்ல அகத்தி கேசவன் மீது படுக்க வச்சான். உள்ளே இருந்து கம்பளியை கொண்டு வந்து கழுத்து வர நெருக்கமாக போத்துனான். பையனோட உடல் பனி மாதிரி கெட்டி போயிருந்தது. மருந்து அலமாரியை திறந்து கேசவன் நீலகிரி தைலத்தை எடுத்து வந்தான். கையில் ஊற்றிட்டு கம்பளிக்குள்ளே கையை விட்டு சில்லிட்ட உள்ளங்கால்களில் சூடு பறக்க தேய்ச்சான். ஸ்டவ்வு மேலே தண்ணியை வச்சு கொதிக்க ஆரம்பித்த உடனே சாயங்காலம் வாங்கின பாலை கொஞ்சமாக போட்டு வேகமாக அந்த பாலை தம்ளரோட வெந்நீரில் வச்சா. கொதிக்கிற பாலை எடுத்துகிட்டு வந்தா. சாப்பிட்றபடி இருக்கானான்னு கேட்டா. பல்லெல்லாம் கிட்டி போயிருந்துச்சு. கேசவன் தம்ளரை வாய்க்கிட்ட கொண்டு போனான். பால் உதட்டோரத்தில் வழிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் ஆகணும் நந்தினி, வெந்நீர் இருக்கா, இதை கொண்டு வர்றேன் அப்படின்னு உள்ளே போனான். ஆணியில் மாட்டியிருந்த ரப்பர் பையை எடுத்து தரையில் பிடிமானமாக பிடிச்சிக்கிட்டு பை வாயை லேசாக உயர்த்தி காற்று போகாமல் வெந்நீரை அதுக்குள்ளர போட்டான். மூடியை பொருத்தினவாறு வேகமாக வந்து அவன் தைலத்தை பையனோட உடல் எங்கும் தேய்ச்சிக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வெந்நீர் பையை கையில் வாங்கி சில்லிட்ட உடம்புக்கு ஒத்தடம் கொடுக்கலானான். அவ கவலையோட பார்த்துக்கிட்டு இருந்தா. பையன் யாரு? தெரிஞ்ச முகமா இல்லை. யாராவது ஸ்டேஷன் சிப்பந்தியா இருக்குமோ? எதுனாலும் சரி, பரிதாபம். பிழைப்பானா? பிழைக்கணுமே. கொஞ்ச நேரம் போச்சு. விரைச்ச உடல்ல சூடு பிடிக்கவே இல்லை. டாக்டர் கூட்டிகிட்டு வந்துருவோமா? டாக்டர் வந்தால் நல்லது தான். ஸ்டேஷன் கட்டிடங்கள் அடுத்து குடியிருந்த வைத்தியர் அன்னைக்கு சாயங்காலம்தான் ஏதோ கேஸுன்னு 50 மைல் தொலைவு உள்ள கிராமத்துக்கு போயிருந்தார். அந்த நினைவு ஞாபகத்துக்கு வந்துச்சு. வேற யாராவது இந்த புயல்லையா? அவசரம்னா நம்மளே முயற்சி செஞ்சு உடம்புல உஷ்ணத்தை வரவழைச்சிடலான்னு நினைக்கிறேன். நாடி ஓடுது. ஆமாம் ஆமாம். அவன் மறுபடியும் உள்ளே போனான். வீட்டில் பசு இருந்தது எவ்வளவு நல்லதாக போச்சு. பீப்பாயிலேருந்து தவிடு எடுத்து வந்து வானலியில் போட்டா. ஒரு கையளவு உப்பை நீரில் கலைச்சி தவிட்டின் மேலே தெளித்து வறுக்கலானா. அடுப்பில் ஜுவாலையோட நெருப்பு சீரிச்சு. சூடு இழுத்த கோடு போல அவ முகத்தில் தீயின் வரிகள் கோலமிட்டன. திடீர்னு கரண்ட்டு போய் எல்லா இடமும் இருட்டாயிருச்சு. சமையலறையிலிருந்து அரிக்கன் விளக்கை எடுத்து பொருத்தி கொண்டு வந்து இவனுக்கு பக்கத்தில் வச்சுட்டு மறுபடியும் போய் தவிட வறுக்கலானாள். அவன் மறுபடியும் தைலத்தை எடுத்து அந்த பையனோட நெஞ்சில் தேய்ச்சிக்கிட்டு இருந்தான். பிளாஸ்டிக் பைய அவன் கொண்டு வந்த அந்த பையன் கையில் பிடிச்சிருந்தது கனமாக. அந்த பையன் மேஜை மீத உட்காந்துருந்துச்சு. அப்பப்போ ஜிப்பினுடைய பின்னல்கள் அரிக்கன் ஒளியில் பல பலத்துச்சு. வெளியில இருந்த காற்று அலர்க்கினபடியே இருந்துச்சு. இடி வேற இடிக்க ஆரம்பிச்சுது.
சூடான தவிட்டை துணியில் கட்டி அவ எடுத்துகிட்டு வந்தா அதை வாங்கி ஒத்தடம் கொடுத்தான். ரொம்ப பயமாக இருக்கே. எனக்கும் தான். கொஞ்சம் அசஞ்சாலாவது நம்பிக்கை இருக்கும். பல்லு இன்னும் கிட்டி இருக்கான்னு பாருங்க, இல்லாட்டி கொஞ்சம் பாலை கொடுக்கலாம். பாலை கொண்டு வா, நல்ல சூடாக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் ஹார்லிக்ஸையும் போட்டு எடுத்துகிட்டு வா. பால் வந்துச்சு. கொஞ்சமாக ஊற்ற பார்த்தாங்க. பால் வழிஞ்சுது. அவன் மெல்ல அந்த பையனோட தலையை தூக்கி தன் மேலே வச்சுக்கிட்டான். அவ தம்ளரை வாயில் வச்சா. அவனும் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு மெல்ல சாச்சான். இந்த முறை பால் கொஞ்சமாக உள்ளே போச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்படியே இருக்கட்டும், ஒரேடியாக கொடுக்க வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தவிடு இருக்கா அப்படின்னு கேட்டான். ஆ, வானொலியில் போட்டுட்டு தான் வந்தேன், இதை போய் வறுத்துக்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் அது வரைக்கும் இதாலேயே ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருங்க. ராத்திரி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துச்சு. வானொலியில் கரண்டி இடிக்கிற சத்தமும் புயலுக்கு சவால் விடுறது போல குரல் எழுப்பினவாறு இருந்துச்சு. அந்த சமயத்தில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மெயில் வண்டி கிளம்புற சத்தம் கேட்டுச்சு. அவனுக்கு திடுக்குன்னு தூக்கி போச்சு. இந்த வண்டியில் நாம் போகிறதா தானே பிளான் அப்படின்னு. ஆனால் எதையுமே அவன் காமிச்சிக்காம மறுபடியும் ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். கவலையோடு அந்த பையனை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலை கொடுத்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டான். சரின்னு இந்த தரம் கொஞ்சம் பால் கொஞ்சம் கூடமாகவே உள்ள வாய்க்குள்ளார போச்சு. வழிஞ்ச துளியை அவன் தொடச்சான். உயிர் இருக்கான்னு பாருங்களேன். சந்தேகம் என்ன நந்தினி, பால் இறங்குச்சுல்ல? ஆ ஆமாம் ஆமாம், நல்ல வேளை. ஆமாம், காலையில் வரைக்கும் தாக்கு பிடிச்சிட்டா கொஞ்சம் யாரையாவது டாக்டரை கூட்டிகிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் நனைஞ்சிருக்கான் பாவம், அதுதான் உடம்பு ஒரேடியாக விரைச்சி போயிருச்சு. யார் பெத்த பிள்ளையோ பாவம், வச்சுட்டா பரவாயில்ல. ஆமாம் ஆமாம், பிழைச்சது நல்லது, பிழைக்கிறது தான் நல்லது. உடலில் சூடு பிடிக்கவே இல்லை, ஒத்தடம் கொடுத்த கை தான் வலிச்சுது. நந்தினி, இதோ இன்னும் கொஞ்சம் கொண்டு வர்றேன், கொஞ்ச நேரம் நான் ஒத்தடம் கொடுக்குறேன், தள்ளுங்க. ஆமாம், கேசவன் அந்த கம்பளிக்குள்ள தான் உடலையும் நுழைச்சி மார்போட மார்பா பையனை நெருங்கி அணைச்சிக்கிட்டான். நந்தினி தவிட்டை கொண்டு வந்து உள்ளங்கால்களுக்கு ஒத்தடம் கொடுத்தவாறு இருந்தா. வெளியே பயங்கரமான புயலும் காற்றும் சத்தம் பயங்கரமாக இருந்தது. மரமெல்லாம் ஊழையிட்ட மாதிரி உசு உசு உசுன்ற காற்றுல மரமெல்லாம் தலைவிரி கோலமாக ஆட ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவன் தான் உடம்பு சூட்டை அந்த பையனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவ காலடியில் உட்காந்து தவிட்டில் அவன் உள்ளங்காலில் ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். நந்தினி அவ கவனிச்சுட்டு நிமிந்து பார்த்தா என்னன்னு. ஆமாம், ரெண்டு பேரும் உடம்ப தொட்டு பார்த்தாங்க. சூடு இருக்குது லேசா. அப்பாடா. மறுபடியும் ஒத்தடம், மறுபடியும் அவன் அணைக்க, அந்த மாதிரி மூணு பேரையும் ஒரே மாதிரி அதே மாதிரி ராத்திரி முழுசும் முடிஞ்சு போச்சு. முதல் பறவையோட குரல் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் இயற்கையும் தன்னோட சீற்றத்தை குறைச்சிக்கிட்டு மழையெல்லாம் குறைஞ்சிருச்சு. லாரி ஓடுற சத்தம் அப்படின்னா புயலோட சத்தம் அடங்கிருச்சு. அதை கூட கவனிக்காத லயம் அவங்கள உத்து பார்த்தாங்க. பையன் ரொம்ப சாதாரணமாக தூங்கிட்டு இருந்தான். உடல் உயிர் சூட்டில் கணிஞ்சிருந்தது. ரெண்டு பேரும் எழுந்து நின்னாங்க. கம்பளியை அவன் மேலே இழுத்து போத்துனாங்க. திருப்தியோடு நிமிந்து உள்ளத்தில் ஏதோ ஒரு அமைதி. ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த முரண்பாடு தீர்த்துட்டது போல ஒரு ஒற்றுமை. வாசல் கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. கேசவன் போய் கதவை திறந்தான்.
வெளியே கான்ஸ்டபிள் வேற ஒரு போலீஸ்காரங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. இதோ இருக்கானே சார், இவன் தான். நிச்சயந்தானா? போலீஸ்காரர் பக்கத்தில் போய் பார்த்தார். இவன் தான் சார், எங்கெங்கேயோ தேடினோமே. இவன் எப்படி இங்கே வந்தான்? கான்ஸ்டபிள் கேசவன்ட்ட. கேசவன் சொன்னான். சார், நீங்கள் சிரமப்பட்டு யாரை காப்பாற்றிருங்க தெரியுமா? ஒரு திருட்டு பயலை. ஓஹோ, கூடூர் ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு தகவல் வந்துச்சு. யாரோ ஒரு பிரயாணிகிட்டேருந்து பணத்தை அமுக்கிக்கிட்டு வந்துட்டான். பேர் போன ஆசாமி. சந்தேகத்தின் பேரில் இவன் விவரத்தை கொடுத்தாங்க. இவனோட எனக்கு முன்னாடியே 2 கேஸில் பழக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலீஸ்காரர் கையில் இப்போ அந்த பிளாஸ்டிக் பை இருந்து ஜிப்பை பிரித்து அதுக்குள்ளே இருந்த கரன்சி நோட்டுகளை கான்ஸ்டபிள்கிட்ட கொண்டு வந்து காட்டினார். எதில் மறைச்சிக்கிட்டு வந்தானோ, புயலில் கை நழுவி விழுந்திருக்கணும். ராத்திரி ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கான் போல் இருக்கு. அந்த பையன் இன்னும் விழிப்பு வராமல் தான் தூங்கிக்கிட்டு இருந்தான். கேசவனும் நந்தினியும் அவனை ஒரு தரம் பார்த்தாங்க. பிறகு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கு இடையில் எவ்வளவோ வேற்றுமை இருக்குன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தா கூட அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இந்த பையன் பிழைக்கணுன்றதுக்காக மிகப்பெரிய கருணை கொண்டு ஒரே மாதிரி வேலை பார்த்ததுனால இந்த பையனை பிழைக்க வச்சாங்கன்னு அவங்க மனசுக்குள்ளரையே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. முதல் முதலாக தாம ரெண்டு பேரும் ஒரே மொழியை பேசின மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் தோணுச்சு. அந்த பையன் ரொம்ப பலகீனமான நிலமையில் எந்திரிச்சப்ப அவனை வண்டியில் ஏற்றிக்கிட்டு ரயில்வே போலீஸு கான்ஸ்டபிள் கேசவனோட பேரையும் விலாசத்தையும் குறிச்சிக்கிட்டாரு. நாங்கள் போகிறோம் சார், ஒருவேளை இவன் இங்கே இருந்ததை பற்றி கோர்ட்டில் சாட்சி சொல்ல வேண்டியிருந்தா உங்களுக்கு சம்மன் அனுப்புகிறோம். வண்டி புறப்பட்டு போனது. வாசக்கதவை ரெண்டு பேரும் மூடுனாங்க. சட்டுன்னு நினைவு வந்தது ரெண்டு பேருக்கும். கடிதம், அதை கிழிச்செறியணுமே. இதோ ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன்னு ரெண்டு பேரும் அவங்கவுங்க மேஜைக்கு ஓடுனாங்க. கதை இந்த இடத்துல முடிக்கிறாங்க எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்கள். இந்த கதையில் வந்த மாதிரி எவ்வளவோ தம்பதிகளுக்கிடையே வேற்றுமை இருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல குணம் ரெண்டு பேர்கிட்டையும் கண்டிப்பாக இருக்கும். அதை கண்டுபிடிப்பதற்கான நேரமும் காலமும் ஒத்து வந்துச்சுன்னா அவங்க மனமொத்த தம்பதிகளாக இருப்பாங்க. இல்லாட்டி அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி பிரிஞ்சு போக வேண்டிய நிலைமை தான் வரும். அது என்னன்றது தான் எல்லா தம்பதிகளும் கண்டறியணும். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.